Welcome to recipes in my way. இன்றைக்கி நம்ம அருமையான சுவையில் மணக்க மணக்க டிஃபன் சாம்பார் தான் செய்ய போகிறோம். இட்லி, தோசை, பொங்கல், உப்புமா எல்லாத்துக்கும் பொருத்தமாக ரொம்ப சுலபமாக எல்லாருமே விரும்பி சாப்பிட்ற மாதிரி இந்த சாம்பாரை எப்படி செய்கிறது, இதுக்கு தேவையான பொருட்கள் என்ன பார்க்கலாம் வாங்க. பேனில் 1 டீஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். 4 வரமிளகாய், ஒரு 30 செகண்ட் இந்த வரமிளகாயை வறுத்துக்கலாம். இப்போ இதில் 2 டீஸ்பூன் கடலைப்பருப்பு, 1 டீஸ்பூன் உளுந்துப்பருப்பு, 3 டீஸ்பூன் மல்லி, ஒரு கொத்து கருவேப்பிலை. அளவான தீயிலேயே மறுபடியும் ஒரு நிமிஷம் இதை வறுத்துக்கலாம். இந்த மாதிரி கருகாத அளவுக்கு வறுத்துக்கணும். இப்போ இதில் 1/4 கப் அளவுக்கு துருவின தேங்காயை போட்டு ஈரப்பதம் போகிற அளவுக்கு வறுத்துக்கலாம். ஒரு 2 நிமிஷம் பிடிக்கும். இப்போ இதை எடுத்து ஒரு பிளேட்டில் கொட்டி ஆற வச்சிடலாம். நல்லா ஆறின பிறகு மிக்சி ஜாரில் போட்டு அரை கப் அளவு தண்ணி ஊற்றி பேஸ்ட்டாக அரைச்சிக்கலாம். வாணலியில் 2 டேபிள் ஸ்பூன் கடலை எண்ணெய், 1 டீஸ்பூன் கடுகு, ஒரு கொத்து கருவேப்பிலை, 2 வரமிளகாய், ஒரு கைப்பிடி அளவுக்கு நறுக்கின சின்ன வெங்காயம். வெங்காயத்தை கண்ணாடி பதத்துக்கு வதக்கிடலாம். இதோடைய ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூளையும் சேர்த்து வதக்கிடலாம். இந்த அளவுக்கு வதங்கினது போது ஒரு கத்திரிக்காய், ஒரு கேரட், ஒரு உருளைக்கிழங்கை சின்ன சின்ன துண்டுகளாக நறுக்கி வச்சுருக்கேன். இதை போட்டுக்கலாம். நீங்கள் வேறு ஏதாவது முள்ளங்கி, முருங்கைக்காய் சேர்க்கிறதா இருந்தாலும் சேர்த்துக்கலாம். ஒரு நிமிஷம் இதை வதக்கி விட்டுடலாம். ஒரு 5 நிமிஷம் காய்கள் வேகட்டும், மூடி வச்சிடலாம். இடையில கலந்து விடணும். கத்திரிக்காய், உருளைக்கிழங்கு, கேரட்டு பாதி அளவுக்கு வெந்திருக்கு. இதை ஒரு தடவை கலந்து விட்டுடலாம். ஒரு பெரிய நெல்லிக்காய் அளவு புளியை 1 கப் தண்ணியில் கரைச்சி வச்சுருக்கேன். இதை ஊற்றிக்கலாம். இதோடைய இதுக்கு தேவையான அளவு உப்பு, நான் 3 டீஸ்பூன் உப்பு சேர்க்கிற, பத்தலைனா மறுபடி கூட போட்டுக்கலாம். உப்பு சேர்த்து கலந்து விட்ட பிறகு புளியோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு ஒரு 5-6 நிமிஷம் கொதிக்கட்டும். புளியோட பச்சை வாசனை போன பிறகு நம்ம அரைச்ச மசாலாவை ஊற்றிக்கலாம். கூடவே மிக்சி ஜார் அலசி ஒரு அரை கப் அளவுக்கு தண்ணி ஊற்றி கலந்து விட்டுடலாம். அரை கப் துவரம்பருப்பு, அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு தக்காளியை நறுக்கி போட்டு 2 கப் தண்ணியில் வேக வச்சு எடுத்து நல்லா மசிச்சு வச்சுருக்கேன். மசிச்ச இந்த பருப்பை வாணலியில் ஊற்றிடலாம்.
கூடவே ஒரு அரை கப் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். இதை கலந்து விட்ட பிறகு உப்பு சரி பார்த்து போட்டுக்கோங்க, காரம் சரியாக இருக்கும். கூடவே நான் 1 டீஸ்பூன் அளவுக்கு வெல்லத்தை பிடிச்சி வச்சுருக்கேன், இதையும் போட்டு கொதிக்க விட்டுடலாம். ஒரு 5-6 நிமிஷம் கொதிக்கட்டு. கொதித்து வந்த பிறகு பொடியாக நறுக்கின மல்லி இலையை போட்டுக்கலாம். இதோடைய 1 டீஸ்பூன் நெய் சேர்க்கிறேன். நீங்கள் விருப்பப்பட்டால் சேர்த்துக்கலாம், இல்லைன்னா விட்டுறலாம். மணக்க மணக்க அருமையான சுவையில் நான் செஞ்சுருக்கிற இந்த டிஃபன் சாம்பாரை இதே மாதிரி இதே அளவுகளோடு நீங்கள் செய்து பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள்.